இஸ்லாத்தில் பர்தா போடுங்கன்னு பெண் எங்கேயுமே அல்லாஹ் சொல்லலை. வஹி இறைவனால் இறக்கப்பட்ட வஹிலையும் கிடையாது, நபிகள் சொன்ன செய்திகள் ஹதீஸ்லையும் கிடையாது, புகாரிலையும் கிடையாது. இதெல்லாம் அதற்கு பிறகு வந்து இஸ்லாமிய ஆண்களால், மௌலியாக்களால், இஸ்லாமிய மதவாதிகளால் உருவாக்கப்பட்டது, ஆண்களால் உருவாக்கப்பட்டது, அல்லாவால் உருவாக்கப்பட்டது அல்ல அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்குது. இதெல்லாம் குரானில் கிடையாதுங்க. அவன் பெண்கள் இப்படி உடுத்துங்கலாம் அவன் எங்கேயுமே சொல்லலை. நபிகள் நாயகம் காலம் வரையும் இல்லை, அதுக்கப்புறம் தான் அது வந்துச்சுங்கிற ஒரு வாதம் கூட அடிக்கடி வைக்கிறாங்க. எப்போ உருவாச்சு பர்தா, ஏன் தேவைப்பட்டுச்சு?
அதாவது இந்த பர்தாங்கிற ஒரு சொல்லே வந்து அரபு சொல்லு கிடையாது, அது பார்சி சொல்லு.
Iran, Iraq.
ஆமாம், பர்தாண்டாலே திரைன்னு அர்த்தம். பர்தா போடுறேன்னா ஸ்க்ரீன் போடுறேன்னு அர்த்தம்.
ஓ
அதை வந்து இவங்க அந்த சொல்லே வந்து இதுக்கு பயன்படுத்துகிறாங்கல்ல, அதுவே அந்நியமானதுன்னு வச்சுருங்க. பர்தா கிடையாது அதுக்கு. ஆனால் இஸ்லாத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கும் பெண்களுக்கும் உடை சம்பந்தமாக சில விதிமுறைகளை இஸ்லாம் சொல்லுது. உடை சம்பந்தமாக மட்டும் என்ன சொல்லுதுன்னு கேட்டால், நீங்கள் பெண்களுக்கு உள்ள கண்டிஷன், நீங்கள் உடை அணிந்தால் உடை அணிந்தும் நிர்வாணமாக இருக்கக்கூடாது. உடை அணிந்திருக்கிறீங்க, அந்த உடை வந்து இந்த வெளியே உள்ளதெல்லாம் காட்டுற மாதிரி டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்கக்கூடாது என்றது ஒன்று.
டிரான்ஸ்பரண்டாக இருக்கக்கூடாது,
இறுக்கமாக இருக்கக்கூடாது. பெண்கள் அணிந்திருக்க ரொம்ப டைட்டாக இருந்துச்சுன்னு சொன்னால் தெரியும், அது ஒருத்தனை வந்து ஆடை அணியாத மாதிரி தான் ஏறக்குறைய.
டைட்டாக உடல் பாகங்கள் தெரியும்.
அந்த மாதிரி அவங்க இறுக்கமாக அணியக்கூடாது என்று ஒரு தனி தடை இருக்குது. அதே மாதிரி வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட்டாக அணியக்கூடாதுங்கிறத ஒரு தடை இருக்கிறது. அதுக்கு அடுத்து என்ன இருக்குன்னு கேட்டால், அவங்களுடைய கை, முகம் இதை தவிர மற்ற பகுதிகள், அதாவது அந்நியர்கள் என்று சொன்னால் அவங்களுடைய அண்ணன் தம்பி மாதிரி உறவு அல்லாதவங்க, அந்த அண்ணன் தம்பி சித்தப்பா பெரியப்பான்னு இருப்பாங்களே, அவங்க அல்லாத மக்கள் மத்தியில் வந்து மறைச்சிருக்கணும். அதாவது மற்ற வீட்டுக்குள்ளே இருக்கும்போது அப்படின்னா
வீட்டாளுக மத்தியில் இல்லாத, வீட்டாளுக இல்லாத மற்றவங்க,
அந்த பெண்ணை வந்து காமமாக பார்க்காத உறவுன்னு இருக்காங்கல்ல, காமமாக வந்து தங்கச்சி, அண்ணன், மகள், அப்போ இதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
தங்கச்சி, மகள், அக்கா,
அது பெண்களை வந்து காமமாக பார்க்காத உறவுன்னு ஒரு உறவு இருக்கிறது. அவர்கள் மத்தியிலையும் கணவன் மத்தியிலையும் மாத்திரம் அவங்களுக்கு உடை எந்த கண்ட்ரோலும் கிடையாது.
மற்றபடி மாமா முறை மச்சான் முறை வர்றவங்கள்ட்ட அப்படி இருக்கக்கூடாது.
மாமாவும் இஸ்லாத்தில் எங்களுக்கு கல்யாணம் பண்ணக்கூடாது தானே, மாமாவுக்கு முன்னாடியெல்லாம் இருக்கலாம்.
ஓ, உங்க ஆமாம் ஆமாம் ஆமாம்,
இஸ்லாமில் வந்து தாய் மாமா நம்ம இந்துக்களில் முறை பண்ணுமாங்க அதை.
கல்யாணம் பண்ணக்கூடாது. ஆமாம், ஓ இஸ்லாத்.
இஸ்லாத்தில் வந்து மாமாவை கல்யாணம் பண்ணக்கூடாது அப்படி இருக்குது.
ம்.
அப்போ மாமாவுக்கு முன்னாடியெல்லாம் அவங்க சாதாரணமாக இந்த கண்டிஷன் கிடையாது. அந்த உடைக்கு சொல்லக்கூடிய அவங்க இயல்பாக இருந்துக்கலாம்.